வணக்கம். மதிய நேரத்திற்கான ஐரோப்பிய செய்திகளின் சுருக்கம். குழந்தைகளுக்கு எதிராக அத்துமீறலுக்காக இஸ்ரேல் ஹமாஸுக்கு ஐநா அழைப்பு. ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச் செயலாளர் ஆண்டோனியோ குட்ரஸ் 2023ஆம் ஆண்டில் குழந்தைகளுக்கு எதிரான மீறல்களில் ஈடுபடும் குற்றவாளிகளின் உலகளாவிய பட்டியலில் இஸ்ரேலின் ராணுவத்தை சேர்த்துள்ளார் என்று இஸ்ரேலின் ஐநா தூதர் கிளாட் எர்டன் தெரிவித்துள்ளார். ஹமாஸ் மற்றும் பாலஸ்தீனிய இஸ்லாமிய ஜிகாத் ஆகியவையும் பட்டியலிடப்படும் என்று பெயர் குறிப்பிட விரும்பாத ஒரு ராஜதந்திர வட்டாரம் தெரிவித்துள்ளது. உக்ரைனில் கொல்லப்பட்ட பிரெஞ்சு ராணுவத்தினர். பாரிஸ் 7ஆம் வட்டாரத்தின் சில இடங்களில் சுவற்றில் பிரேத பெட்டிகளின் படங்கள் அச்சிடப்பட்டுள்ளன. அதன் அருகே உக்ரைனில் கொல்லப்பட்ட பிரெஞ்சு ராணுவத்தினர் என எழுதப்பட்டுள்ளது. சில நாட்களுக்கு முன்னர் ஈஃபில் கோபுரத்தின் அருகே 5 பிரேத பெட்டிகள் வைக்கப்பட்டு இதே வசனம் எழுதப்பட்டிருந்த நிலையில் மூவர் கைது செய்யப்பட்டிருந்தனர். இம்முறை பிரேத பெட்டிகளுக்கு பதிலாக அவற்றின் புகைப்படங்கள் அச்சிடப்பட்டுள்ளன. தீவிரமடையும் போர். 30 நிமிடங்களில் ரஷ்யாவை தாக்கி அழிக்கும் ஆயுதத்தை தயார் செய்யும் அமெரிக்கா. அமெரிக்க விமானப்படை கலிபோர்னியாவில் உள்ள வேண்டன்பேர்க் விண்வெளி படைத்தளத்திலிருந்து ஆயுதம் ஏதும் இல்லாத மினுட்மேன் 3 கண்டம் கடக்கும் பாலிஸ்டிக் ஏவுகணையை சோதனை முயற்சியாக விண்ணில் ஏவியுள்ளது. இந்த சோதனை திட்டமிடப்பட்ட தொடரின் ஒரு பகுதியாகும். அமைப்பின் பாதுகாப்பு திறன் மற்றும் தயார் நிலையை சரிபார்க்கிறது. மினுட்மேன் 3 என்பது 1970களிலிருந்து சேவையில் இருக்கும் நீண்ட தூர அணுவாயுத திறன் கொண்ட ஏவுகணை ஆகும். இந்த ஏவுகணை 30 நிமிடங்களில் மொஸ்கோவை தாக்கும் திறனை வலியுறுத்தினாலும் இந்த சோதனை முயற்சியின் பின்னணியை புரிந்து கொள்வது அவசியம் என பலர் தெரிவித்து வருகின்றனர். புலம்பெயர்ந்தோர் வருகையால் போலந்து பெலாரஸ் எல்லையில் பதற்றம். அதிகமான புலம்பெயர்ந்தோர் வருவதால் போலந்து பெலாரஸ் எல்லையில் பதற்றம் நிலவுகிறது. போலந்து அரசாங்க புள்ளி விவரங்களின்படி சமீப காலமாக வரும் மக்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. ஐரோப்பிய நாடாளுமன்ற தேர்தல் நடைபெறும் நிலையில் ஐரோப்பா முழுவதும் இடம்பெயர்வு குறித்த பதட்டங்கள் அதிகமாக உள்ளன. டென்மார்க் பிரதமர் மீதான தாக்குதலுக்கு ஐரோப்பிய தலைவர்கள் கண்டனம். டென்மார்க் பிரதமர் மீதான தாக்குதலுக்கு ஐரோப்பிய தலைவர்கள் கண்டனம் தெரிவித்துள்ளனர். பிரான்சின் இமானுவேல் மக்ரோன் தாக்குதல் ஏற்றுக்கொள்ள முடியாதது என்றும் எஸ்டோனியாவைச் சேர்ந்த காஜா கலாஸ் தான் ஆழ்ந்த அதிர்ச்சி அடைந்ததாகவும் கூறியுள்ளனர். மத்திய கோபன்ஹேகனில் நேற்று ஒரு நபரால் தாக்கப்பட்டதை அடுத்து டேனிஸ் பிரதம மந்திரி மெட்டே ஃபிரெடரிக்சன் லேசான காயத்தால் பாதிக்கப்பட்டுள்ளதாக அவரது அலுவலகம் ஒரு அறிக்கையில் தெரிவித்துள்ளது.
ஈஃபில் கோபுரத்தில் அமைக்கப்பட்ட ஒலிம்பிக் வளையங்கள். ஒலிம்பிக் போட்டிகள் ஆரம்பமாகுவதற்கு இன்னும் 50 நாட்கள் மட்டுமே உள்ள நிலையில் அதற்குரிய இறுதிக்கட்ட பணிகள் நடைபெற்று வருகின்றன. பரிசின் அடையாளமாக திகழும் ஈஃபில் கோபுரத்தில் 5 வண்ணங்களான ஒலிம்பிக் வளையங்கள் ராட்சத கிரேன் மூலம் தூக்கி கோபுரத்தில் நிறுவப்பட்டுள்ளது. கோபுரத்தின் முதலாவது மற்றும் இரண்டாவது தளத்துக்கு இடைப்பட்ட இடைவெளியில் இது அமைக்கப்பட்டுள்ளது. பிரித்தானியாவில் புதிய ஆட்சி, புலம்பெயர்ந்தோருக்கு ஏற்படும் நிலை. வரும் தேர்தலில் லேபர் கட்சி வெற்றி பெற அதிக வாய்ப்புள்ளது என கருத்து கணிப்புகள் கூறி வரும் நிலையில் புலம்பெயர்தலை எப்படி கட்டுப்படுத்தப் போகிறது என்பது குறித்த திட்டங்களை லேபர் கட்சி ஞாயிற்றுக்கிழமை வெளியிட்டது. அதில் பிரித்தானியாவில் பணியாளர் தட்டுப்பாடு உள்ள துறைகளில் பிரித்தானியர்களுக்கு பயிற்சி அளித்து அந்த துறையில் உள்ள காலி பணியிடங்களை நிரப்ப வேண்டும் என்பதே லேபர் கட்சியின் திட்டமாகும். அப்படி இந்த திட்டத்தை ஏற்க மறுக்கும் நிறுவனங்கள் வெளிநாட்டு பணியாளர்களுக்கு விசா ஸ்பான்சர் செய்வதற்கு தடை விதிக்கப்படும் என அறிவித்துள்ளது. ஐரோப்பிய நாடாளுமன்ற தேர்தலில் ஸ்லோவாக்கியா, இத்தாலி வாக்காளர்கள் வாக்களிப்பு. ஸ்லோவாக்கியா, இத்தாலி மற்றும் ஐரோப்பிய ஒன்றியத்தில் உள்ள பிற நாடுகளில் உள்ள வாக்காளர்கள் ஐரோப்பிய நாடாளுமன்றத்தில் தங்கள் பிரதிநிதிகளை தேர்ந்தெடுப்பதற்காக சனிக்கிழமை வாக்குச்சாவடிகளுக்கு செல்கின்றனர். தேர்தலின் மூன்றாவது நாளில் மே 15 அன்று பிரதம மந்திரி ராபர்ட் ஃபிகோ மீதான படுகொலை முயற்சியின் நிழலில் ஸ்லோவாக்கியா தனது வாக்குகளை பதிவு செய்துள்ளது.